வரட்டு அப்புறமாச்சும் கட்டி இங்க இருந்தே கட்டி ஏறி போவேன்.
யாரு?
தேவதைக்கு நல்லா தேடி வந்தாச்சு, இவ தாவணிக்கு இப்ப லீடு வந்தாச்சு.
ஆஹோய்
ஆக்கா ஆரம்பமே கொஞ்சம் சூப்பரக்கா. தேவதைக்கு நல்லா தேடி வந்தாச்சு, இவ தாவணிக்கு இப்ப லீடு.
ஓரி
நீ கிடைக்க பக்கத்தில தங்காத வைக்கத்தில தேனில பார்த்து துள்ளி போடு மனசுக்குள்ளே.
அடே
ஆக்கா
ஏய் ஏய் இன்னும் ஒரு மாதிரி நெல்லிக்கிறீங்கடி.
பாட்டு பாடுறி பாட்டு பாடுறி.
நீ கிடை நீ கிடைக்க பக்கத்தில தாங்காத வைக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி போடு மனசுக்குள்ளே.
ஓ
ஆஹா
சூப்பர். அப்படி
நீ கிடைக்க பக்கத்தில தங்காத வைக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி போடு மனசு. புடவையெல்லாம் மறந்துடுவாளா, மாப்பிள்ளை உனக்கு இவ மாப்பிள்ளை தெரிஞ்சுக்குவாளா.
ஆஹோய் அப்படி ஒட்டியா ஒட்டியா அப்படியே வந்திருக்கான்.
கனவுக்குள்ள சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன். சம்மனோட போனவனா சம்மதிக்க
ஏய் என்னடி பண்ற?
ஒரு மாதிரியா
நீனா பண்ணிட்டு செஞ்ச அப்படி இந்த கூலி சாமிலாம் நிக்கிற அப்படி இல்ல ரொம்ப நேரமா.
ஏங்க இவன் நல்லா தான் பண்ணி இவன் தான் இவன் தான் கேட்கிறேன். நல்லா பண்றாள் இந்த கெடுத்து புடி குரு குருண்டு.
கனவு
நான் ஒண்ணுக்கு ஆகாம
கனவுக்குள்ள ஆசனக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன். சம்மனோட போனவனா சம்மன்
அப்படி ஓ குழுக்குடி
கனவுக்குள்ள ஆசனக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன். சம்மனோட போனவனா சம்மதிக்க வந்து பொட்டுக்குள்ள நோட்டமிட்டேனே, நோக்கமெல்லாம் மறந்து விட்டேனே, சொல்ல சொன்னா கொஞ்சம் சவக்கலாம், தண்ணி குடிக்கலாம்.
ஆத்தாடி.
ஆக்கா
ஏய் என்னடி ஒரு மாதிரி முக்கியம்.
ஏண்டி லூசு முண்டை புழு கொடையுதாக்கு.
ஏய்
நல்ல முண்டை டேய்.
இந்த ஒரு ஆம்பளையில பார்த்தவொடனே எனக்கு தொப்புல எல்லாம்
ஆனா சூப்பர் பிள்ளைய வந்திருக்கேம்மா, நீ தான் சூப்பர் பிள்ளை.
எப்படி இருக்கா போ.
பாத்தியா எப்படி அழகா வந்திருக்க பாத்தியா? முத்துராணினா நீ தான் முத்துராணி.
எங்க அக்கா விட நீ தான் சூப்பர்.
ஆ
கனவுக்குள்ள ஆசனக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன்.
டேய் ஓரி அப்படி டேய் செய்யக்கூடாது.
டேய் பாருங்க, டேய்
வாய் வாய் நிக்காதீங்க.
இங்க பாருங்க குரங்கு செல்ல.
பாரு பாரு.
அடியா கனவுக்குள்ள
ஆஹா ஆ இறக்குமா.
ஆஹா
பெட்டிக்கார் பெட்டிக்கார் மோசமான ஆளா.
டேய் என்னம்மா அப்படியே ஒரிஜினலா வச்சிருக்க?
ஒரிஜினல் என்ன சந்தேகப்படுறீங்களா?
உண்மையை பொம்பளையா நீ?
ஐயோ, உண்மையான பொம்பளை இங்க பாருங்களேன்.
சரி சரி.
மாதிரி பூரா சந்தேகப்படியா?
ஏ நான் நம்ப மாட்டேன். என்ன அதை பார்த்தோன்னே உண்மையான உண்மை நம்பிடுவாரா?
வேற
பொம்பளைக்கு அங்க லட்சணமே அதுதான்டா. எரும மாடு ஒரே பாரு போரே
அதானே பாரு. டேய் நல்லா காமிந்தா அந்த அவர்கிட்ட காமி கொஞ்சம் முன்னாடி
காமிக்கப்பட்டதா?
குருகுருன்னு பார்க்குறாருமா அவனைய.
நல்லா இருக்கணாம்மா, நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேண்ணா.
ஆ
அண்ணே அண்ணே நீங்க கூப்பிடுங்க, அடுத்த ஆளை எதுக்கு சொல்றீங்க?
தம்பியெல்லாம் பாரு.
அவருக்கு தேவையில்லை, உங்களுக்கு தான் ஜோடி.
ஆ
நீங்க எதுக்கு அடுத்த ஆளை சொல்றீங்க? அழகா சாப்பிடு.
அவன் அவன் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஜோடி.
ஏ சாப்பிட்டு போனேன் அண்ணே, சாப்பிடு.
சாப்பிடு.
அடுத்த ஆள்கிட்ட அவருக்கு
டேய் என்னம்மா பாக்குற?
இல்லை, அவரும் ஆளு பல்காத்தான் இருக்காரு.
ஆமா
மண்ணை பாக்குறாரு, போட்டு உள்ள புரட்டுவோமா?
என்னையவா பொண்ணா பிறந்ததுக்கு
ஆமா.
சரி,
இந்த ஊர்ல மண்ணா பிறந்திருந்தா எத்தனை பேர் என்னைய குள்ளு குள்ளுன்னு உழுதுருப்பாங்க.
மண்ணா பிறந்திருந்தா குழுன்னு உழுதுருப்பாங்களா?
அம்மா அவங்களா உழுதா உழுக சொல்லியிருப்பேன்,
எதுல உழுதுவாங்க?
ஏய் விவசாயம் பண்றதுக்காக கொடுத்துருப்பாங்க.
இல்லைன்னா நானா உழுக சொல்லிடுவேன்.
அவங்க உழுதுருப்பாங்க, நான் ஒடுக்கடிச்சு விட்டுருப்பேன்.
ஒரே ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட எப்படி வைக்கிறது? விளங்காத. நீ யாருப்பா முதல்ல ஆச்சுனா ஏத்தி தொடாத.
டேய் பர நைஸா வந்து தர பத்தியா குழு.
ஏய் கட் பண்ணுப்பா. ஏய் ஏய்
கட் பண்ணு, கட் பண்ணுப்பா, கட் பண்ணுப்பா. ஏய் கெட்டிப்பிடியா, கெட்டிப்பிடியா, கெட்டிப்பிடியா.
டேய் தம்பி தம்பி ஆமா கடைசி ஆசை கொஞ்சம் குடுமா பாவம்.
ஏய் வாப்பா, வாயா இங்க வாயா.
ஏய் போய் போய் கடைசியா
ஏய் இது ஒரு பக்கம் மேல வாசிக்கிறாள், நீ ஏன் ஊட ஊட போற?
அதானே ஒரு
வாயா இங்க ஓரமா,
முத்துராணி
என்னம்மா?
உனக்கு தேவை வாசிக்கிறேன்.
கூலுச்சாமி எங்க சித்தப்பா தான்.
சரி சரி.
நம்மகிட்ட தான் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா தான்
ஏ ஏன் மண்டியை போட்டு வர?
இல்ல இல்ல இல்ல.
இந்த நாடகத்துக்கு அவ்வளவுதான். அதுக்கு மேல வண்டி செல்படுக்காது.
சரி.
இப்பயே பத்து மாத்திரம் வர்றாப்புல. அதனால இப்பயே கொஞ்சம் ஆசை பாசை அவர் கூட இருந்துக்கோ, சரியா?
வேணாம், எனக்கு பிடிக்கலடா.
ஏன் ஏன் பிடிக்கல?
எனக்கெல்லாம் சின்ன சிரிச்சு தான் பிடிக்கும். இந்த மாதிரி கிழடெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
எதுக்கு?
ஐயோ கிழட குடிக்கிட்டு போய் நாய் தோலா இழுத்துக்கிட்டு கிடக்கிறது எனக்கெல்லாம் பிடிக்காது. வந்தா நறுக்கு நறுக்குன்னு பொக்கு பொக்குன்னு செய்யணும்.
ஏமா
நல்லா குத்துவார், ஒத்த குத்தா ஜெய் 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 ஜெயின்னு.
சீ வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா.
இவருக்கு இவருக்கு எங்க அண்ணன் பரவாயில்ல, இவருக்கு சிந்தனை பண்றது அவரை
டேய்.
பேர் என்ன அவரு? அவர் பேரு
முனியாண்டி.
இன்னைக்கு வீட்டுல சோறு
ஏய், அவர் நாடகத்தை ஆர்வமா பார்த்துக்கிற, நீ வேற அவரை பார்த்த நாடகத்தை எப்ப பார்க்க வருமா?
சரி, நான் இப்ப என்ன ஏதாவது சொன்னேன்?
அவர் ரசிப்பார்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேன்ல.
சோத்துல மண்ணள்ளி போட்டு
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலை, நல்லா இருக்கேன்ல. என்னை பிடிச்சிருக்கா? உங்களை ஏதாவது சொன்னா நான் கேள்வி கிண்டல் பண்ண நல்லா இருக்கா?
நல்ல நல்ல பிள்ளையா இருக்கான்னு சொல்லிட்டாரு.
இருங்க இருங்க மாமா, நல்லா இருக்கண்ணா.
சரி கிளம்பா.
அங்க கேட்கப்படாது, அவன் இதை நோண்டப்படாது.
அது சின்ன பையன் தானே.
நல்லா இருக்கானா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? எனக்கு எது நல்லா இருக்கு சும்மா சொல்லுங்க. என்ன நம்ம ஊரு, நம்ம ஊரு நாடகம், சும்மா சொல்லுங்க, அதனால ஒண்ணும் பிரச்சனை. நல்லா இருக்கா?
கீழே இறங்கி வந்தாத்தே பார்த்து சொல்லலாம்.
உண்மையாவே முருகன் மாமா, எனக்கு முனியாண்டி மாமா பார்த்தவொடனே எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ அஜய்யா, டேய், அவ வீட்டில் அவருக்கு கஞ்சி கிடைக்கணுமா காலையில?
அப்ப இறங்கி வந்து கட்டி பிடிக்கோ.
ஏன் என்ன எனக்கு என்ன குறைச்சு ஆளுல குறை
வரல. டேய், நல்ல மனுஷமா அவரை போய்
ஏண்டி நீ நினைக்கிறதெல்லாம்
ஓ
ஏக்கா இறங்கி வந்து கட்டிப்பிடி.
உண்மைதான்.
ஏண்டி நோண்டினுங்க? என்ன உன் பொண்டாட்டிய கூப்பிடுற மாதிரி ஏண்டி நோண்டினுங்குவேன்?
இல்லடி, நீ நினைக்கிறதெல்லாம் சாத்தியம்தான், ஆனா புரோஜனம் கிடையாது.
சாத்தியம் யாரு விளங்காதவளை தொப்புல விட்டாலும் செய்ய விட்டுருவோண்டா.
போன்ட்டு வந்து அவர் என்ன பண்ண போறாரு?
விளங்காதவளை முகரே பாரு மோரே, யாருக்கு வேற ஆள்கிட்ட சொல்லிடாதே.
ஏ அதான் அது அவருக்கு தேவையில்லை.
விளங்காதவளை அடே அடே முக்காத்தானே போக முடியாது. விளங்காதவளை முகரைய பாருடா. அடியே ராதா, ஒடியாடி ஒடியாடி ஒடியாடி.
ஆ, அதெல்லாம் பல்கா இருக்கியா?
ஆமா ஆமா, ஆ ஆ நல்லா இருக்கேனா?
சரி, சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ சரி சரி.
ஆமாம், இன்னைக்கு எங்கே போகிறோம்?
காட்டுக்கு போய் காவலுக்கு போகணும்.
அம்மா கூப்பிடுமா?
மனசே சரியில்லடி.
உனக்கு மனசு நல்லா தானே இருக்கு, ஏன் சரியில்லைங்கிற?
இங்கே நல்லாதான் இருக்கு.
மற்றவங்க மனசை நீ இது பண்ணி தானே பழக்கம் உனக்கு.
சிச்சி இல்லடி, என் மனசு உண்மையிலேயே நோகுதுடி அப்படியே.
ஆ ஆ, உன் மனசா?
ஆமா, இந்த ஊர் ஆம்பளையில பார்த்தோன்னே ஏதாவது செய்யணும் போல இருக்குது.
ம், சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ செஞ்சுக்கிட்டே திரி.
ஆ ஆ ஏன் பிடிச்சிருக்கு?
ஆமாம், உனக்கு இந்த கூட்டத்தில் யாராவது பிடிச்சிருக்கா? யார
யாரையே பிடிச்சிருக்கு? நான் ஒரு ஆளை கரெக்ட் பண்ணியிருக்கேன்.
யாரை பிடிச்சிருக்கு சொல்லு, கல்யாணம் பண்ணி வைப்போம்.
அவர்தான் முனியா.
சும்மா சும்மா சொல்லுமா, பிடிச்சாலும் யாருனாலும் சொல்லு, பிடிச்சி வச்சிருவோம். இந்த கூட்டத்துல யாருன்னாலும் சொல்லுமா.
ஆமா, முனியாண்டி மாமா தான் பிடிச்சிருக்கு. விடவே மாட்டேன்.
ஐயோ ஐயா, டேய்
இன்னைக்கு பிடிச்சிட்டல்ல, நீ பிடிச்சிட்டல்ல. சாயல்குடிக்கு இந்த பக்கம் வந்தானா முனியாண்டி முனியாண்டி முனியாண்டின்னு கத்துவே.
என்ன இருந்தாலும் போதும்.
நீ பிடிச்சிருக்கல மாமா, பிடிச்சிருந்தா சொல்லுங்க. ஏன் ஆமா நல்லா இருக்குன்னு சொன்னா மோசமா போச்சு.
டேய், மௌன சம்மதத்துக்கு குறிமா.
ஓ மௌனமா? ஆனா அவர் சிரிப்பே இப்படி அழகு.
ஆ சரி
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்காம விட்டுட்டேனே.
ஏக்கா
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தேன்னா தூக்கி போட்டு கும்பாபிஷேகம் பண்ண சொல்லியிருப்பேன்.
ஏக்கா இறங்கி வந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்கா.
மௌன சம்மதத்துக்கு குறி.
ஏக்கோ இறங்கி வந்து ஒரு கட்டி பிடிச்சி முத்தம் கொடு.
மாமனை வந்து சம்மதத்துக்கு குறி அப்படித்தானே? உங்க குறி நல்லா இருக்கா? ஐயோ சிரிக்கிறாரே சிரிக்கிறாரே.
டேய், ஒரே பார்வதை.
ஒரே பார்வை தான் அதுவும், ஒரே பார்வை, காம பார்வை.
ஆமா ஆமா ஆமா.
என்னடா?
சரி, இன்னைக்கு காவலுக்கு போறோம்.
ஆ ஆமா.
அம்மா வருவாங்க.
ம் சரி.
இடத்துக்கு தலைவி மாறும்போது தப்பு தவிர அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது.
சரி, நான் அப்படி பேசுறாளா?
ரொம்ப அடக்கமா இருக்கணும், சரியா?
சரி சரி சரி.
சரி, அம்மா அழைப்போமா?
ஆ அழைப்பமே.
அழைப்போமா?
கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிடுவோமா?
அம்மா அம்மா.
இந்த மாதிரி முன்னாடி உட்காந்துருவேன். எடுத்துக்கிறோம்.
என்னடா அதே சின்ன என்னடா அதே
எங்கே போறோம்? நீயே வச்சுக்க. பேக்கெல்லாம் ஒன்றரை இருக்குது, நீயே வச்சுக்க.
சீனை மாத்தி தூக்கி போட்டாரு, அதே டபார்னு மறுபடியும் இந்த பெரட்டி போட்டாரு.
என் பேக்குள்ள போடு, என் பேக்குள்ள போடு, உன் பேக்குள்ள போடாத.
அடிக்கிற காட்டுக்கு பாவா அவர் என்னடா பண்ணுவாரு? மறுபடியும் விழுந்துருச்சா?
ஆமா.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு இன்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இது உதயம் ராகம் வருதோ.
உறவு ராகம் வருதோ, இது உதய கீதம் வருதோ,
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு இன்றாடும் தோரணம். மூன்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இங்கு உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், என்ன ஜீவன் கூடுமோ இன்பநாத வேளையில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீதான் தெய்வம், நீதான் தெய்வம், கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும்.
நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு என்றாடும் தோரணம். நாக வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்ததேனே, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்த நேரே. வீணை தன்னையை கையில் தீட்டிடும் ஞான வள்ளியே, வெள்ளை தாமரை பூவில் ஏறியே ஆடும் செல்வியே. என்னை பார்க்கும் மேடையில் இங்கு ஆடு தேவி, என்னை ஏற்று மேன்மையில் எங்கு ஆடுவாரில்
வந்தேனே.
நீதான் தெய்வம், நீதான் செல்வம், கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம் நீ எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். ஒரு விழாகம் இது, இது உதயம் இது.
உதய ராகம் அது, இது உதய ராகம் அது.
நீதானே நாள்தோறும் நான்
நான் பாட காரணம்.
நீ எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருக்கியா?